திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 72வது பாடல், ஆற்றுப்படலத்தினுடைய 22வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. மீதி போந்திரி சங்கை விண்ணிடையில் மீனோடும் போதலாய் உறவீசலால் சலம் மிகும் புலனால் தீதின் மாக்களைச் செறுத்தலால் அழித்திடும் செயலால் காதி காதலன் நிகர்க்குமால் கன்னிமானித்தம். மீது போந்திரி சங்கை விண்ணிடையில் மீனோடும் போதலாய் உறவீசலால். அங்கே திரிசங்குக்காக சொர்க்கத்தை உருவாக்கிய விஸ்வாமித்திரர் அவர் போல இந்த பாலாறும் என்ன செய்கின்றது, தன் அலை மீதிலே கிளம்பி இருக்கின்ற அந்த சங்குகளை எல்லாம் மீன்களோடு சேர்த்து வானிலே எரிகின்றது. அடுத்து நீர் மிகுந்த வீசால் சலம் மிகும் புலனால் தீதின் மாக்களை செறுத்தலால். அங்கே கொடிய விலங்குகளை தன்னுடைய வெள்ளத்தினால் அழித்து நிற்றலும் அழித்திடும் செயலால். அடுத்து இந்த உலகத்தை காக்கக்கூடிய செயல், பயிர்கள் வளர்வதற்குரிய நீராகவும் இருந்து அருள் செய்வதால் காதி காதலன் நிகர்க்குமால் கன்னிமானித்தம். அங்கே காதிராஜனுடைய மகனாக வீற்றிருக்கின்ற விஸ்வாமித்திரரை போல இருந்தது இந்த பாலாறு வெள்ளத்தை அடித்து கொண்டு வருவது என்று சொல்லி, அங்கே விஸ்வாமித்திரரை போல தானாகவே ஒரு சொர்க்கத்தை படைக்கக்கூடிய அளவிற்கு சிறப்புடையது என்று பாலாற்றினுடைய பெருமையை நமக்கு எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.